அப்போஸ்தல நடபடிகள் 2ஆம் அதிகாரம், அதுல நீங்க பாத்தீங்கன்னா, அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. இந்த இடத்துல பரிசுத்த ஆவியானவரை குறித்து வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் பல விதங்களுக்கு அவர் ஒரு அடையாளமாக இருக்கிறார். அவைகளிலே ஒன்று காற்றுக்கு பரிசுத்த ஆவியானவர் அடையாளமாக இருக்கிறார். அல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் பலத்த காற்றாக இருக்கிறார். அல்லேலூயா. இந்த நாளில பரிசுத்த ஆவியானவருடைய அந்த ரூபா காற்று, அந்த பலத்த காற்று உன்னுடைய வாழ்க்கையில அது வீச போகிறது. உன்னுடைய குடும்பத்திற்காக அது வீச போகிறது. அல்லேலூயா. அந்த காற்று உன் வாழ்க்கையில வீசும் பொழுது உன் வாழ்க்கைக்கு விரோதமாய் சத்துரு என்னென்ன கிரியைகளை செய்து கொண்டிருக்கிறானோ எல்லா கிரியைகளையும் அதை அடித்து கொண்டு போய்விடும். அல்லேலூயா. ஆமா, எல்லா போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாம் அந்த காற்று அடித்து கொண்டு போகும். ஆமென். அதே போல பரிசுத்த ஆவியானவர் புதிய ஆசீர்வாதங்களை, நன்மைகளை எல்லாம் அடித்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்ப்பார். அல்லேலூயா. ஆமென் சொல்வீங்களா? பாருங்க, நான் அநேக வருஷங்களுக்கு முன்பதாக ஒரு ஊழியக்கார் பிரசங்கம் பண்ணதை நான் கேட்டேன். ஒரு அம்மா வந்து ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சில் சாட்சி சொன்னாங்களாம். எங்க ஊர்ல பெரிய மழை பெஞ்சிச்சு, பெரிய காற்று அடிச்சிச்சு, எங்க ஊர்ல எல்லாரும் விவசாயம் பண்ணின எல்லா நெல்லுகள், எல்லா பயிர்கள், மரங்கள், செடிகள் எல்லாம் அழிஞ்சு போச்சு அப்படின்னுச்சான். அந்த பாஸ்டர் உட்காந்துக்கிட்டு இதுக்கு என்ன இப்போ அப்படின்னு உட்காந்துக்கிட்டு பின்னாடி ஒரு நக்கலா பேசினாராம், இது ஒரு சாட்சியா அப்படின்ட்டு. அந்த அம்மா அப்படி சொல்லிட்டு சொன்னிச்சான், இந்த வருஷம் எனக்கு விவசாயம் பண்ண காட்டுல விதைக்க எனக்கு விதை இல்லை, காசு இல்லை, அதனால இந்த வருஷம் நான் விவசாயம் பண்ணவே இல்லை அப்படின்னுச்சான். அதுக்கு இப்ப என்ன, இது ஒரு சாட்சியா அப்படின்னு பின்னாடி உட்காந்துக்கிட்டு கிண்டல் பண்ணாராம். அப்போ அந்த அம்மா சொன்னிச்சான், இன்னைக்கு ஒரு பெரிய டிராக்டர்ல 100 மூட்டை அரிசியை நான் சர்ச்சைக்கு எடுத்துட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னுச்சான். என்னடா இந்த அம்மா புழு மூட்டை விடுது, விவசாயமே பண்ணல, காசே இல்லைன்னுச்சு, 100 மூட்டை நெல் எடுத்துட்டு வந்திருக்கிறேன்னு சொல்லுதுன்னு அவர் அதையும் ஒரு கிண்டலா அப்படி, அவர் கொஞ்சம் நகைச்சுவையான பாஸ்டர். அப்போ சொன்னுச்சான் அந்த அம்மா, மழையும் காத்தும் எந்தெந்த நிலங்கள் எல்லாம் விதைச்சிருந்தாங்களோ அந்த நெல்லெல்லாம் அடிச்சுட்டு வந்து இந்த அம்மாவுடைய காட்டுல விட்டுருச்சான்.
இந்த அம்மாவுடைய விதைக்காத நிலத்துல எல்லாம் வளர்ந்துருச்சான். இந்த அம்மா விதைக்காத அந்த நிலத்துல கர்த்தர் பல அறுவடைகளை கர்த்தர் தந்தார். இப்படி ஒரு தாய்க்கு கர்த்தர் செய்வாரானால் உங்களுடைய வாழ்க்கையிலையும் உங்க பேங்க் அக்கௌண்ட் மட்டும் இருந்தா போதும், பேங்க் அக்கௌண்ட் நிரப்பிடுவாரு. உங்க வீட்டுல பெரிய பெரிய பை இருந்தா போதும், அந்த பையில ஆசீர்வாதங்களை நிரப்புவார். உனக்கு தேவையான எல்லா நன்மையும் நிரப்ப ஒரு ஆசீர்வாதமான காற்று, ரூபா காற்று, பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரூபா காற்றே சொல்லுங்க பார்க்கலாம். ரூபா காற்றே, காற்று வீசட்டும் என்று சொல்லுங்க. காற்று வீசட்டும், பரிசுத்த ஆவியானவருடைய காற்று வீசட்டும். காற்று வீசுதே தேசத்தின் மேலே. ஆவியானவரே நீர் வந்து விட்டீர். காற்று வீசுகிறது உன் குடும்பத்தின் மேலே, காற்று வீசுகிறது உன்னுடைய தொழிலின் மேலே, காற்று வீசுகிறது உன்னுடைய பொருளாதாரத்தின் மேலே. பரிசுத்த ஆவியானவருடைய ரூபா காற்று வீசுகிறது உன்னுடைய பலவீனங்கள் மேலே. ஆவியானவர் அசைவாடி எல்லா பலவீனங்களையும் அவர் சுகப்படுத்துகிறார், ஆசீர்வதிக்கிறார். உனக்கு ஒரு புதிய பலனை தருகிறார். கைகளை தட்டி ஓ ரபா ஷபா ரபா ரபா லக ரப ரபா. ஓ ரே ரே ரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 33வது வசனம் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியானவர் பிதாவினுடைய வாக்குத்தத்தமாய் இருக்கிறார். அல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் யாருங்க? வாக்குத்தத்தத்தின் ஆவியானவராக இருக்கிறார். வாக்குத்தத்தங்களிலே ஒன்று பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம். ஆமென். அவர் எப்படின்னா உங்களுடைய பிரயோஜனத்துக்காக, உங்களுடைய ஆசீர்வாதத்துக்காக. பாருங்க, வேதத்துல நீங்க பாத்தீங்கன்னா பரிசுத்த ஆவியானவர் மறைமுகமாக மறைந்து நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்கிறவராக இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் எப்பயுமே தனக்காக எதையுமே செய்கிறவர் அல்ல. அவர் ஒரு தியாகத்தின் ஆவியானவர். நமக்காக அவர் இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டதே எந்த நோக்கம் தெரியுமா? கிறிஸ்துவை குறித்து அறிவிக்க வேண்டும் என்பதற்காக அனுப்பப்பட்டார். பாருங்க, இந்த ஆவியானவர் என்று சொல்லும் போது எலியேசருக்கு அடையாளமாக இருக்கிறது. ஆபிரகாமுடைய மகன் ஈசாக்குக்கு பெண் பார்க்க வேண்டும் என்று எலியேசர் அனுப்பினார். எலியேசர் ஒரு வேலைக்காரனாக, தியாகம் நிறைந்தவனாக வனாந்திரத்திலே பல நாட்கள் பிரயாணம் பண்ணி தன்னுடைய எஜமானனாகிய ஆபிரகாமின் மகனுக்கு ஒரு மருமகளை கண்டுபிடித்து அதை கொண்டு வந்து தன்னுடைய எஜமானுடைய மகனுடைய கரத்துல சேர்க்கிறான். அங்க பாத்தீங்கன்னா அந்த எலியேசரை குறிச்சதான எந்த ஒரு மேன்மையும் அங்கு இல்லை. ஆபிரகாம் முதிர் வயதுல எல்லாருக்கும் சொத்தை கொடுக்குறான். ஆனா அந்த எலியேசர் என்ன ஆனானே தெரியல. அதே போலதான் ஆவியானவர் எலியேசராக இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கைக்கு எல்லா நன்மையும் கொண்டு வந்து கொடுப்பார். ஆனால் அவர் மறைந்தே இருப்பார். எல்லா கனத்தையும் மகிமையும் உனக்கு அவர் தருவார். அவர் மறைந்திருப்பார். அந்த ஆவியானவரை நீ அந்நிய பாஷைகளை பேசி அவரை நீ கனப்படுத்துவனா, அவரை மேன்மைப்படுத்துவையானால் அவர் உன்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அற்புதங்களை உன்னை கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில அவர் செய்வார், மற்றவர்களுக்கு செய்வார். உன் மூலமாக அற்புத அடையாளங்கள், தேவனுடைய வல்லமையை வெளிப்படுத்துவார். கைகளை தட்டி ஆண்டவருக்கு நீங்க நன்றி சொல்வீங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் தன்னை குறித்த ஹைலைட் பண்றதே கிடையாது, தன்னை குறித்து மேன்மைப்படுத்துறதே கிடையாது. அவர் குமாரனை குறித்தும் சத்தியத்தை குறித்தும் பிதாவை குறித்தும் ஆண்டவர் மேன்மைப்படுத்துகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவரை நாம் துக்கப்படுத்த கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. பரிசுத்த ஆவியானவரை அது இது அப்படின்னு சொல்லக்கூடாது. அவரை ஒரு மனிதனாக, அவரை ஒரு தேவனாக, திரித்துவத்திலே ஒரு சமமான பலமுள்ள ஒரு தேவனாக இருக்கிறார். அவரை நீங்கள் துக்கப்படுத்தக்கூடாது, அவரை நீங்கள் கனப்படுத்த வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கும் எனக்கும் நல்ல நண்பனாக இருக்க விரும்புகிறார். அல்லேலூயா. அவரை நீங்கள் நண்பர்களாக வைத்துக் கொண்டால் அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு உண்மையான நண்பனாக இருந்து உங்களுக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் அவர் உங்களுக்கு கொண்டு வர போதுமானவராக இருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவருடைய காற்று ஆசீர்வாதங்களை அடித்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில கொட்ட அது போதுமானவதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவருடைய காற்று ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருக்கிற காரியங்களை எல்லாம் சரி செய்து உங்களுடைய வாழ்க்கையில கொண்டு வருகிறதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. வேதத்துல பரிசுத்த ஆவியானவர் என்கிற அந்த வார்த்தையை பாத்தீங்கன்னா எபிரேய மொழியில ரூவா அப்படின்னு போட்டிருக்குது. எபிரேய மொழியில என்ன போட்டிருக்குங்க? ரூவா அப்படின்ட்டு. கிரேக்கம் பாத்தீங்கன்னா பழைய ஏற்பாடு வந்து எபிரேய மொழியில எழுதப்பட்டது, புதிய ஏற்பாடு வந்து கிரேக்க மொழியில எழுதப்பட்டது. அப்போ பழைய ஏற்பாட்டுல அந்த மூல மொழியில பரிசுத்த ஆவியானவருக்கு என்ன வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்குன்னா ரூவா அப்படின்னு போட்டிருக்குது. புதிய ஏற்பாட்டுல கிரீக்ல என்ன போட்டிருக்குது அப்படின்னா நியூமா அப்படின்னு போட்டிருக்கு. நியூமா சொல்லுங்க பார்க்கல, நியூமா.
ரூவா. சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென், ஹல்லேலூயா. அப்ப ஆவியானவருக்கு இந்த ரெண்டு வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப பாருங்க, அந்த நியூமா, அந்த ரூவா என்கிற வார்த்தைக்கு மூன்று அர்த்தங்களை வேதம் சொல்லுகிறது. அர்த்தம் என்னன்னா ஆவியானவர். ஆமென். என்னதுங்க? ஆவியானவர். ரெண்டாவது சுவாச காற்று. மூன்றாவது பலத்த காற்று. அல்லேலூயா. என்னங்க? ஆவியானவர், சுவாச காற்று, பலத்த காற்று. அல்லேலூயா. ஆமா, நான் ஷார்ட்டா இதை முடிச்சிட்டேன். என்னுடைய முதல் பாயிண்ட்ஸுக்கு நான் போக விரும்புகிறேன். பரிசுத்த ஆவியானவர், அந்த பரிசுத்த ஆவியானவருடைய காற்று நம்முடைய வாழ்க்கையில அது என்னத்தை முதல் பிளஸ்ஸிங்க கொண்டு வருது அப்படின்னா, புதிய ஜீவனை, புதிய சுவாசத்தை அது உனக்குள்ளும் எனக்குள்ளும் நமக்குள்ளும் ஊதுகிறது. அல்லேலூயா. கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க பார்க்கலாம். பரிசுத்த ஆவியானவருடைய காற்று நமக்குள்ளே புதிய ஜீவனை, ஆமென், அது ஊதுகிறதாக இருக்கிறது. புதிய சுவாசத்தை ஊதுகிறதாக இருக்கிறது. அல்லேலூயா. பாருங்க, ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 7வது வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா பாருங்க, தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசிலே ஊதினார், மனுஷன் ஜீவ ஆத்மாவானான். அல்லேலூயா. ஒரு நியூ லைஃப், ஒரு புதிய வாழ்க்கையை பரிசுத்த ஆவியானவர் உனக்கு தருகிறார். பெற்றுக்கொள். ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவரே, அந்த புதிய வாழ்க்கையை இந்த 10:10க்கு ஆண்டவர் சொல்றார். இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த 10:10 டைம்ல பரிசுத்த ஆவியானவராகிய நான் என்னுடைய ரூபா காற்றின் மூலமாக உனக்கு புதிய வாழ்க்கையை தருகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில எல்லாம் முடிந்தது என்று நீ சொல்லுகிறாய், உன்னுடைய வாழ்க்கையில புதிய துவக்கத்தை நான் உண்டாக்குகிறேன் என்று சொல்லுகிறார். ஆமென் என்று சொல்லுங்கள். அல்லேலூயா. பாருங்க, பரிசுத்த ஆவியானவர் அந்த சுவாச காற்று உங்களுடைய வாழ்க்கையில புதிய ஜீவனை கொண்டு வருகிறது. அப்படின்னா என்னன்னா, சரீரத்தில் இருக்கிற வியாதிகள், பலவீனங்கள் எல்லாவற்றையும் நீக்கி உங்களுக்கு புதிய ஆரோக்கியத்தை, சுகத்தை, புதிய ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறது. ஹல்லேலூயா. யோபு சொல்லுகிறார், தேவனுடைய ஆவியானவர் என்னை உண்டாக்கினார், சர்வ வல்லவருடைய சுவாசம் எனக்கு உயிர் கொடுத்தது. ஹல்லேலூயா. யோபு 33ஆம் அதிகாரம் 4வது வசனம். தேவனுடைய ஆவியானவர் நம்மை உண்டாக்கி இருக்கிறார். ஹல்லேலூயா. சர்வ வல்லவருடைய சுவாசம் உங்களுக்கு உயிர் கொடுத்திருக்கிறது. இந்த காலை வேளையில உங்க வாழ்க்கையில எந்த பலவீனத்தோடு, பாரம்பரிய வியாதியோடு நீங்க எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க?
உங்களுக்கு ஆண்டவர் சொல்றாரு, தேவ ஆவியானவர் உங்கள் சரீரத்தை உண்டாக்கி இருக்கிறார், உங்கள் ஆவியை உண்டாக்கி இருக்கிறார், உங்கள் ஆத்துமாவை உருவாக்கி இருக்கிறார். தேவ ஆவியானவருடைய சுவாச காற்று, அந்த ரூபா காற்று உங்களுக்கு அது உயிர் கொடுக்கிறது, ஜீவனை கொண்டு வருகிறது, வாழ்க்கையை கொண்டு வருகிறது. உங்களுடைய இருதய பலவீனங்களை அது ஆரோக்கியப்படுத்துகிறது, ஆஸ்மா வியாதிகளை குணமாக்குகிறது, உங்களுடைய சர்க்கரை வியாதியை குணமாக்குகிறது. ஹல்லேலூயா. உங்களுடைய சரீரத்தில் இருக்கிற எல்லா வலிகளையும் அது குணமாக்குகிறது. முட்டு வலியா இருக்கலாம், அது எந்தெந்த வலியாக இருக்கலாம், ஆண்டவரே அது எல்லாவற்றையும் நீங்க இப்பொழுதே பரிசுத்த ஆவியானவருடைய ரூபா காற்று ஒவ்வொருவர் மேலும் வீசி ஆண்டவரே சரீர பலவீனங்களை எல்லாம் அது அடித்து கொண்டு போகிறது. பரலோகத்திலிருந்து ஒரு பரிசுத்த ஆவியானவருடைய ரூபா காற்று உனக்கு தேவையான சுகத்தை, பலத்தை, ஆரோக்கியத்தை, தீர்க்க ஆயுசை கொண்டு வந்து உன்னுடைய வாழ்க்கையிலே நிரப்புகிறது. கைகளை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நானு பைபிள்ல விசுவாசம் அப்படின்ற வார்த்தைய தேடிட்டு இருந்தேன். நிறைய இடத்துல விசுவாசம் விசுவாசம்னு வந்துச்சு. அப்ப அந்த வார்த்தையை நான் பார்த்து கொண்டிருக்கும் போது ஆவியானவர் என்கிட்ட பேசினாரு, இந்த விசுவாசம்ன்ற வார்த்தைக்கு நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்டாரு. நானு விசுவாசம் தான் நினைக்கிறேன் அப்படின்னு. அது உள்ள ஒரு விஷயம் உனக்கு இருக்குது, உன்னால பார்க்க முடியுதா அப்படின்னு கேட்டாரு. அப்போ நான் அப்படியே கொஞ்ச நேரம் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போ பார்த்தா அதுக்குள்ள ஆண்டவர் சொன்னாரு, பாருங்க, தேவன் எங்களுக்கு கொடுத்த விசுவாசத்துக்குள்ளே எங்களுடைய சுவாசம் இருக்கிறது. அல்லேலூயா. பாருங்க, தேவன் கொடுத்த அந்த விசுவாசத்துக்குள்ளதான் நம்முடைய சுவாசம், நம்முடைய ஜீவன் இருக்கிறது. விசுவாசத்துல வி எடுத்துட்டீங்கன்னா என்னதுங்க? சுவாசம். இவ்வளவு வருஷமா பைபிளை படிக்கிறேன், அது எனக்கு தெரியல. அல்லேலூயா. நீ உங்களுக்கு என்னைக்காவது இப்ப பார்த்துருக்கிறீங்களா, கண்டுபிடிச்சிருக்கிறீங்களா? பாருங்க, ஆண்டவர் நமக்கு சிம்பிளான பிளெஸிங்ஸை அழகா வேதத்துல இருந்து சொல்லி கொடுக்கிறாரு. அவர் கொடுத்த விசுவாசம் உங்களுக்குள்ள இருக்கு பாத்தீங்களா? அந்த விசுவாசத்துக்குள்ளதான் உன்னுடைய வாழ்க்கை இருக்கிறது, உன்னுடைய ஆசீர்வாதம் இருக்கிறது, உன்னுடைய சுகம் இருக்கிறது, உன்னுடைய வெற்றி இருக்கிறது. உனக்கு இருக்கிற எல்லா தேவைகள் எல்லாம் அந்த விசுவாசத்துக்குள்ள வைத்திருக்கிறார். நீ விசுவாசத்துல சோர்ந்து போகாம இருந்தீங்கன்னா நீ ஆசீர்வாதத்தோடு வாழ முடியும், சுகத்தோடு வாழ முடியும். ஹல்லேலூயா.